Praise Lord brother and sister. நம்ம இன்னைக்கு நீதிமான்ங்கிற தலைப்பில் நம்ம செய்தியை பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமத்தில் நோவா வந்து தேவனுடைய வித்தா இருக்கிறதுனால அவர் நீதிமானா பார்க்கப்பட்டாரு. தேவனுடைய கண்களுக்கு வந்து தயை கிடைச்சது. அதே மாதிரி புதிய ஏற்பாட்டிலையும் நிறைய பேர் நீதிமானா இருப்பாங்க. ஆனால் நம்ம வித்தா இருக்கணும், அவருடைய வித்தா இருந்தாதான் நம்ம நீதிமான்ங்கிற ஒரு அர்த்தம் வருது புதிய ஏற்பாட்டிலே வரும். அது எப்படி அப்படின்னா, நம்ம தேவனை விசுவாசிச்சு, அதாவது இயேசுவை நம்ம விசுவாசிச்சு, இயேசு நம்மளுடைய பாவத்துக்காக சிலுவையில மரணம் அடைஞ்சாருன்னு விசுவாசிக்கும் போது நம்ம ஞானஸ்நானம் எடுப்போம். ஞானஸ்நானங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பாவத்துல தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம தாயின் கருவுல பிறக்கும் போதே பாவத்துல தான் பிறந்திருக்கோம். பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம இயேசு தெரிந்து கொண்டு, இயேசு தான் என்னுடைய பாவத்துக்காக மரணம் அடைஞ்சாரு, என்னோட சிலுவையில மரணம் அடைஞ்சாருங்கிறத புரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் அந்த தண்ணியில மூழ்கி நம்ம ஒரு ஞானஸ்நானம் எடுக்கிறோம். தண்ணியில மூழ்கி, அதாவது பழைய மனசுல வந்து நம்ம பிதைச்சிட்டு நம்ம புது மனுஷனா வந்து நம்ம தேவனுக்காக மேலே எழும்பி வாரோம். அதுதான் வந்து ஞானஸ்நானம். அப்போ வந்து நம்ம நீதிமானாக்கப்படுறோம், தேவனுடைய வித்தா இருக்கிறோம். அப்போ தேவனுடைய வித்து இது எதன் அடிப்படையில வந்தது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆதாம் ஏவாளை பத்தி நமக்கு எல்லாருமே தெரியும். தேவன் வந்து சாத்தானுக்கு வந்து ஒரு சாபம் கொடுப்பாரு. அவர் உன் தலையை நசுக்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுப்பாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆதாம் ஏவாளுக்கு வந்து காயின், ஏபேல் அவங்க பிறப்பாங்க. அப்போ காயினை வந்து பொல்லாங்கனா விதைச்சிருவான். யாரு? இந்த சாத்தான். அப்போ ஏபேலை காயின் மூலமா கொலை பண்ண வச்சு இப்போ அவருடைய வித்து எப்படி வருங்கிறத அவன் யோசிப்பான். அவர் உன் தலையை நசுக்குவார் அப்படி சொன்னதுனால அவர்னு சொல்ல ரெண்டு பேர் பிறந்திருக்காங்க. அப்போ ஏபேல் இறந்துட்டான், காயின் பொல்லாங்கனா இருக்கான். அப்போ நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அடுத்தால உடனே என்னன்னு சேத்து அடுத்த வம்சாவளியில வராங்க. அப்போ தேவன் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இயேசு வந்து தேவன் நியமிச்ச ஒரு வழியில இயேசு வந்து பிறக்கணும் அப்படிங்கனால தேவன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவருடைய பிள்ளைகள்கிட்ட நீங்க வந்து புறஞ்சாதிகளோட சம்பந்தம் கலவ வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஏன்னா தேவனுக்கு வந்து, அதாவது தேவனுடைய வம்சாவளியில ஆதாம் ஏவாள் சேத்து அப்படி அந்த வம்சாவளியில இயேசு வந்து பிறக்கணும். அவருடைய வித்து அவருடைய சந்ததியாவே வரணும். அந்த சந்ததிக்கும் அந்த வித்துக்கும் எந்த விதமான கலக்கமும் வந்துடக்கூடாது. அதனாலதான் தேவன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கிறிஸ்தவங்கிட்ட, அதாவது யூத மதர்கள்ட்ட, அவருடைய பிள்ளைகள்கிட்ட தேவன் சொன்ன காரணம் என்னன்னா, நீங்க வந்து புறஜாதிகளோட சம்பந்தம் கலக்கக்கூடாதுன்னு. ஆனா நம்ம சாத்தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நம்ம கிறிஸ்தவ மக்கள், அதான் அந்த நேரத்துல வந்து கிறிஸ்தவங்க கிடையாது, அந்த நேரத்துல தேவனுடைய பிள்ளைகளை வந்து சாத்தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா புறஜாதிகளோட சம்பந்தம் கலக்க வச்சிருவான். புறஜாதிகளோட சம்பந்தம் கலக்க வச்சு என்ன செஞ்சான் அப்படின்னா, புறஜாதிகளுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு உண்டாக்கி அவங்களும் நம்மளுக்கும் கல்யாணத்தை முடிச்சு அந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வைக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ என்ன ஆச்சுன்னா பாவம் இந்த உலகம் எல்லாம் பெருகிடும். இவனோட இது என்ன அப்படின்னா, தேவன் வந்து அழிக்க திட்டம் போடுறாரு. மழை 40 நாள் இரவும் பகலும் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி மழை வந்தது கிடையாது. ஸோ இந்த மழை யாரும் நம்பல. ஆனா சாத்தானுக்கு வந்து என்னன்னா, இப்ப தேவன் இந்த உலகத்தை அழிச்சிட்டாரு அப்படின்னா தேவன் சொன்னது எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு யோசனை. தேவன் வச்சாலும் இந்த மக்களை வச்சாலும் எல்லாரும் பொல்லாங்கன்னு ஆயிட்டாங்க. ஸோ நம்ம பயப்பட வேண்டாம். தேவன் ஒரு அழிச்சாலும் கூட தேவன் எல்லாரையும் அழிச்சுட்டா எல்லாரும் பொல்லாங்கனா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சாத்தானுடைய நினைப்பு ஓடிட்டு இருக்கு. பட் தேவனுக்கு மட்டும் தெரியும், அவர் தனியா ஒரு லைன், ஒரு சந்ததியை தனியா தேவன் எடுத்து கொண்டு போவாரு. அந்த சந்ததியில வந்தவன் தான் நம்ம நோவா. அதனாலதான் தேவனுடைய கண்ணுல அவனுக்கு தயை கிடைச்சது. அதான் சொல்லுவோம், நோவாவுக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது, நோவா தேவனுடைய வித்தா இருந்தான் அப்படின்னு வரும். இந்த சந்ததியில தான் இயேசு பிறப்பாரு. அதுதான் வந்து சாத்தானுக்கு தெரியாமலே தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா இயேசுவை வந்து அப்படியே பிறக்க வைப்பாரு. அதாவது இயேசு வந்து சிலுவையில தேவனுக்காக எல்லாம் பண்ணுவாரு. இப்போ ஆதியாகமத்துல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, சாத்தான் வந்து ஆதாம ஏமாத்தினான். ஏமாத்தி தான் அவன் ஜெயிச்சான். அவனுக்கு வந்து ஆதாம ஏமாத்தணும்னு என்ன அவசியம், என்ன காரணம்? அவனுக்கு தேவை இந்த பூமியா? பூமி இல்லை. அவனுக்கு தேவை பரலோகம். இந்த பூமி தான் பாதப்படி. இந்த பூமியை தொட்டா இந்த பூமியில இருந்து அவனால பரலோகத்துக்கு போக முடியும்னு அவனுக்கு தெரிஞ்சுது. அதனாலதான் அவன் ஆதாமை ஏமாத்தி, ஆதாம்கிட்ட இருந்து அந்த பவரை பிடுங்கி ஆதாமை ஏமாத்தி அவன் இதுல இருந்து பரலோகத்துக்கு போவான். அதனாலதான் பழைய ஏற்பாடுல பாத்தீங்க அப்படின்னா சாத்தான் வந்து தேவனுடைய இடத்துக்கு போகிறதுக்கு வழி கொடுத்தது யாரு அப்படின்னா அது ஆதாம் தான். புதிய ஏற்பாடுல என்ன நினைச்சு, இயேசு அதே என்ன பண்ணாலும் நமக்கு என்ன பண்ணானோ, அதாவது ஆதாமுக்கு என்ன பண்ணானோ அதே இதை இயேசு வந்து சாத்தானுக்கு பண்ணுவாரு. சாத்தான் வந்து என்ன நினைச்சான்னா, இவரை அழிச்சா எல்லாம் முடிஞ்சிரும், இயேசுவை கொன்னுட்டா எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா இயேசு தேவன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவன் நம்மளை எப்படி ஏமாத்தினானோ அதே வழியில போய் சாத்தானை ஏமாத்தி அவன் எங்க இருந்து நமக்குள்ள பவரை எடுத்து அவன் பரலோகத்துல போய் நமக்கு வந்து இவன் பாவி, இவன் பாவம் செஞ்சான் அப்படின்னு சொல்லி நமக்கு எதிராக பேசினானோ அந்த இடத்துல இப்ப தேவன் இருக்காரு. வலது பாரிசத்துல இப்ப தேவன் இருக்காரு. அதனால நம்ம செய்யற பாவங்களுக்கும் நம்ம செய்யற தவறுகளுக்கும் இயேசு வந்து நமக்காக பரிந்து பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம தேவனுடைய வித்தா இருக்கிறோம். அதனால நம்ம வந்து நீதிமானா இருக்கிறோம். நீதிமானை பத்தி இனிமே நம்ம ஒவ்வொரு சாப்டரும் நம்ம பார்ப்போம். நம்ம இப்ப கிருபை யாருன்னே பார்த்தோம். இப்போ நீதிமான் யாருன்னு இப்ப சொல்லியிருக்கேன். நீதிமான் அப்படின்னா தேவனுடைய வித்து, தேவனால் பிறந்தவர்கள் தான் நீதிமான். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது அடுத்த தலைப்புல நீதிமானுக்குள்ள ஆசீர்வாதங்கள் என்னங்கிறத நம்ம அடுத்ததுல பார்ப்போம். ஆமென்.
சரி.